jothidam astrology YouTube நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பது எண் கணிதப்படி, நல்லா தெரிஞ்சுக்கிறனோ, வாக்கியப்படி இல்ல, எண் கணிதப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுல எண் கணிதப்படி நிகழ்றது நம்முடைய ஜாதகத்துக்கு கரெக்டாக பலன் சொல்லும் போது சரியாகத்தான் இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு நம்ம இந்த வீடியோவில எப்படிப்பட்ட பலன் இந்த பெயர்ச்சி தர போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே கும்பராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு ஜென்மச்சனியில இப்ப சனி பகவான் பயணம். ஜென்மச்சனி அப்படின்னா என்ன அப்படின்னா சிறைவாசம் மாதிரி. இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியுடைய யோக பலனை பொறுத்து சனி பகவானுடைய இந்த மாதிரி ஒரு ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்கும் போது சிலர்களுக்கு பிடிவாரண்டு, சிலர்களுக்கு சுதந்திரமா இருப்பாங்க. அது உங்களுடைய ஜாதகத்தின் உடைய தசாபுத்தி யோகத்தை பொறுத்து. சரி, இப்ப கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேருக்கு நடந்த நிகழ்வு என்னவா இருக்கும்? பெரிய போராட்டம், மனப்பிணி, மன கஷ்டம், தடை, முயற்சி எல்லாம் தோல்வி, தொழில்ல பின்னடைவு, உடல் ரீதியான உபதைகள், குடும்பத்துல கலவரம், தேவையில்லாத குழப்பம், அவ பேர், புதுசா திருமணமானவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள், சிலருக்கு கோர்ட்டு வரைக்கும் போயிருக்கும், சிலர்களுக்கு வம்பு வழக்கு தேவையில்லாத பிரச்சனை சுத்தி வந்திருக்கும். இவங்களால இருக்காது, அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆஹ் எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடும். அதே போல வந்து ஒரு வீடு கட்டணும், ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு நம்ம ஆரம்பிச்சிருப்போம். ஆனா அதை விட அதிகமா அந்த பட்ஜெட் போய் நம்மளை வந்து கடன்காரன் ஆக்கி உட்கார வச்சிருப்போம். யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கணும், வாக்கு கொடுத்துருப்போம். அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாம ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது, சாப்பிடும் போது. இதை கும்பராசி என்பர்கள் ஒரு நேர்மையான ராசி என்பர்கள். எதற்கு அங்க கலசத்தை வச்சிருக்கா? ஒரு நேர்மையான புனிதமான ராசி அப்படின்னா கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு வந்த சோதனை ஒன்னா ரெண்டா கமெண்ட்ல பார்த்தா தெரிய போகுது. அப்படி சோதனைகளை எல்லாம் சந்திச்சு வேதனைகளோடு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு சற்று நகர்ந்து மேல் நோக்கி போகிறார். மீன ராசிக்கு பயணம் போறார். இந்த மீன ராசிக்கு பயணம் போவதால் ஜென்மச்சனி எனும் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது.
அதாவது சனி பகவான் இப்படி புடிச்சு வச்சிருந்த பொருளை இப்படி மூச்சு விடுற அளவுக்கு, இப்ப மூச்சு விட முடியாமல் இருக்கும். கும்பராசி அன்பர்கள் மூச்சு விட முடியாம இறுக்கி பிடிச்சா எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம் இருக்குமோ அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு பகவான் விடல, அப்படி லைட்டா மூச்சு விட்டுக்க கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? இந்த பிடியில இந்த கஷ்டத்துல நம்ம எல்லாத்தையுமே கத்துக்கிட்டோம். நமக்கு தேவையானது எல்லாமே பகவான் நமக்கு அனுபவத்தை கொடுத்துட்டாரு. யாரு எப்படிப்பட்டவங்க, நம்ம கஷ்டப்படுறோம்னா அதுக்கு காரணம் நம்மளா, இல்ல நம்புனவங்களா, இல்ல நம்ம அறியாமையா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு பகவான் அப்படி லைட்டா உங்களை மூவ் பண்ண விடுறாரு. சரியான பயணத்துல போனா அப்படியே விட்டுருவார். தவறான பயணத்துல போனா அப்படின்னா திருப்பி என்ன செய்வாரு, அப்படி புடிஞ்சு புழிஞ்சு விட்டுருவார். அதனால கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம் படைத்தவர்கள், கோபத்தில் கொஞ்சம் அதிகமாக என்ன பேசுறதுன்னு தெரியாது. நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமும், சதய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட அருமையான நட்சத்திரம். அவிட்டம் யாரு? செவ்வாயுடைய நட்சத்திரம். இப்ப செவ்வாய் திசையில நீங்க பிறந்திருப்பீங்க. சதயமாறு ராகு பகவானுடைய நட்சத்திரம், நீங்க ராகு திசையில பிறந்திருப்பீங்க. பூரட்டாதி யாரு? குரு பகவான் நட்சத்திரம், நீங்க குரு திசையில பிறந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் பிறந்த திசையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ராசி நட்சத்திரத்தை பெற்ற அன்பர்களுக்கு ஒரு நல்ல யோக பலன் வரக்கூடிய காலம்தான் பக்கத்துல இருக்கு. நீங்க நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போறது. உங்களுடைய தொழில் மறுபடியும் ஏறுமுகமாக மாறப்போகிறது. இரட்டிப்பு வருமானம் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், சகோதர பிரச்சனைகளாக இருந்தாலும், ஏன்னா எல்லா பிரச்சனையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்கு பொதுவாக. அதுவா இதுவா ஏ எல்லாமே இருக்கு ஐயா எனக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க கும்பராசிக்காரங்க. எங்கிட்டு போ, ஆமா இந்த பிரச்சனை எனக்கு, இங்கிட்டு போனா இந்த பிரச்சனை எனக்கு. இப்போ என்னுடைய வாழ்க்கை, கும்பராசியுடைய வாழ்க்கை ஒரு ஒரு சன்னியாசியை போல நான் எல்லாத்தையும் இழந்து தனியா போயிடலாமான்னு எனக்கு தோணுது, சாமியாரா போயிடலாமான்னு தோணுது, எனக்கு எதுவுமே வேணாம், ஆசை பாசங்கள் எனக்கு எது, அந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். என் வாழ்க்கையில எனக்கு வந்து சந்தோஷம் இனிமேங்கிறது கடவுள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்த அந்த கும்பராசி அன்பர்களுக்கு கவலையே படாதீங்க, வெயிட் பண்ணுங்க.
நீங்க எந்த அளவுக்கு இவ்வளவு பொறுமையா இருந்தீங்களோ இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் பகவான் உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்கு லைட்டா உங்களுக்கு கையை வச்சிருந்தார். மூச்சு விட்டேன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை பயணத்தை ஒரு நல்ல பயணமாக மாற்றி கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி. இதன் பிறகு உங்களுடைய வழியை சரியாக, நான் எதெல்லாம் சரியில்லாமல் போன வழி சரியில்லாத வழியில பயணம் போன அந்த வழியெல்லாம் மறந்துடுங்க. என்னுடைய சரியான வழி இதுதான், நேர்மையான வழி இதுதான், இதுலதான் நான் பயணம் போக போறேன் அப்படின்னு உங்களுடைய தெய்வத்தை கையில பிடிச்சுக்கிட்டு முருகப்பெருமான், பிள்ளையார், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவும் அதை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு பயணம் போங்க. அந்த பயணம் வெற்றி பயணமாக மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு கொடி கட்டி பறக்க போறீங்க கும்பராசி அன்பர்கள். பயம் வேண்டாம், ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு, உங்கள் வாழ்விலே உயர்வும் உண்டு. சனியை போல் கெடுப்பவனும் அல்ல, கொடுப்பவரும் அல்ல. கெடுத்தாலும் கொடுக்க போறார், அள்ளி கொடுக்க போறார். அவர் கொடுக்க யார் தடுப்பார்? பகவான் கொடுக்க எந்த கிரகமும் தடுக்க முடியாது. அவர் கெடுத்தாலும் எந்த கிரகமும் நிறுத்தவும் முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன், சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.